இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு வந்து அழுக்காறாமை. அழுக்கு, மனதிலே அழுக்கு ஏற்பட்டால் அதை நீக்குவது மிகவும் சிரமம். அழுங்குதல் அப்படின்னா வருந்துதல் அல்லது துன்புறு துன்புறுதல் என்று பொருள். அழுங்குதல் என்பதற்கு வருந்துதல் அல்லது துன்புறுதல் என்று பொருள். அழுங்குவது அழுக்கு, அது உரு என்னும் துணைவினை பெற்று அழுக்குரு என நிற்கிறது. அழுக்குறுதல் பிறர் ஆக்கம் கண்டு பொறாமை, அந்த பொறாமையினாலே வருவது வருந்துதல். உலக வழக்கில நாசமுற்று போவான் என்று திட்டுவார்கள். அது வழக்கில் வந்து என்னாச்சுன்னா அது ஒரு சாபமாகி விடும் என்பதனால நாசம் அற்று போவான் என்று மாறிவிட்டது. அவர்கள் திட்டுகிற போது நாசமா போவா அப்படின்னு சொல்றத நாசம் உற்று போவான் என்று அந்த வழக்கில் இருந்ததை நாசம் அற்று போவாய் என்று அந்த வஞ்சிப்பதை போல அதை அந்த சாபத்தை களைதல் என்கிற வழக்கு வந்துவிட்டது. நாசம் உற்று என்பதற்கும் நாசம் அற்று என்பதற்கும் உள்ள வேறுபாடுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது நாசம் உற்று என்பது பிழை. ஆனா அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க பல காலம். பின்னால அந்த சாபம் வந்து நமக்கே தீமையாக வந்து விடும், அது மாதிரி திட்டுவது ஆஹ் நமக்கே அந்த நாசம் வந்து விடும் என்பதனால அஹ் நாசம் அற்று போவாய் என்று வந்து விட்டது. அதுபோல இங்க அழுக்கு உறுதல், பிறர் ஆக்கம் கண்டு பொறாமல் வருந்துதல் தான் அஹ் இந்த பொறாமை. அழுக்கு உறுதல். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை என்று நம்ம கடைசி ஒரு இதே அதிகாரத்துல கடைசியில படிக்க போறோம். அடுத்து அழுக்கறு என்னும் கூட்டுவினை அழுக்காறு என நீண்டு தொழில் பெயரானது என்று இலக்கண ஆசிரியர்கள் சொல்லுவார். அழுக்காறு என்பது கடும் பொறாமை. அந்த பொறாமை தன் சிறு தன்மையினாலும் அறிவின்மையினாலும் பிறர் நலம் கண்டு உள்வேக்காடு கொள்ளுதல். இது மிகவும் ஆபத்தானது. இந்த உள்வேக்காடு கொள்ளுதல் என்பது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறார்கள் என்பது பொருள். நான் சமுதாயத்துல அது மாதிரி மீள முடியாமல் போனவர்களை பார்த்திருக்கேன். இன்னும் மீள முடியாமல் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை தானே தொலைத்து கொண்டவர்கள். அதனால இந்த பதினேழாவது அதிகாரம் வந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில எதை இந்த அழுக்காறுங்கிறது அப்படி லேசாலாம் போயிடாதுங்க. நான் முன்னாடி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்க. அதாவது பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரங்களை, வெண்கல பாத்திரங்களை எல்லாம் என்ன பண்றோம்னா அன்றாடம் அந்த புளி போட்டு அல்லது எலுமிச்சம்பழம் தோல் போட்டு தேய்த்தால்தான் அது பளபளன்னு இருக்கும். இந்த அழுக்காறு என்பது எல்லாருக்குமே வரும். படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், எல்லாத்துக்குமே அது தோன்றும். தோன்றுகிற போதே அந்த புளி போட்டு விளக்குற மாதிரி அதை வந்து தட்டணும், இப்படி வச்சுக்கணும். டேய், நீ பொறாமைப்படுறவன் மேல ஜாக்கிரதை என்று நம்முடைய மனசாட்சி நம்மளை நம்மை சொல்லணும். அப்பதான் அந்த அது இந்த புளி போட்டு தேய்க்கிற மாதிரி அதை களையணும், அன்றாடம் களையணும். அதுக்கு தான் சொன்னேன், ஒவ்வொரு நாளும் ஐந்து மணித்துளிகள் தியானம் செய்தல். நீ யாரை வேணாலும் நினைச்சுக்கலாம், எந்த உங்களுடைய விருப்ப தெய்வம் அல்லது முழு முதற் கடவுள், பரம்பொருள், எதை வேணாலும் நினைச்சுக்கலாம். எனக்கு ஒண்ணுமே வேணாம்னா உங்க அம்மாவோட திருவடியை நினைச்சுக்கங்க, உங்க அம்மாவோட முகத்தை பாருங்க, மனசுக்குள்ள பார்க்கணும். அதான் தியானம். அப்படி செய்துவிட்டால் இன்று காலை செய்கிற தியானமானது பகல் பொழுது முழுவதற்கும் உங்களை நல்லபடியா வச்சுக்கும். அந்த தியானம், தியானத்தினுடைய மகிமை, இந்த அழுக்கு போயிடும். இரவில் படுப்பதற்கு முன்னால் ஐந்து மணித்துளிகள், குறைந்தது ஐந்து, நீங்க பத்து இருபது நிமிடம் கூட பண்ணலாம், அந்த குறைந்த அளவு சொல்லுகிறேன். அப்படி செய்தால் நல்ல தூக்கம் வரும், நல்ல பொழுதா விடியும் மறுநாள் விடுகிற போது. ஆக காலை மாலை ஒரு ஐந்து ஐந்தும் பத்து மணித்துளிகளை இந்த தியானத்திற்கு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் அதை ஒதுக்கினால் அந்த நேரத்துல நம்முடைய தவறுகள்லாம் அப்படியே மூளையில ஓடும். கடவுளுடைய திருவடி நனப்புல இருக்கோ இல்லையோ, நம்முடைய தவறுகளும் வரும், தவறான எண்ணங்களும் வரும். ஐயோ தவறான எண்ணங்கள் வருதேன்னு கவலையப்பட வேண்டாம். அது நாளடைவுல சரியாகும். அது நாள்தோறும் பயிற்சியினாலே நம்முடைய மனதை தூய்மையாக்குகிற ஒரு கருவிதான் தியானம். அது ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தது என்று யாரும் கருதிவிடக்கூடாது. எல்லா மனிதருக்கும், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அது இயலும். நம்ம ஊர்ல இருந்து அமெரிக்காவுக்கு சென்ற சச்சிதானந்த ஜோ ஜோதி என்கிற சச்சிதானந்தா என்கிற ஒரு அறிஞர் நாற்பதனாயிரம் அமெரிக்கர்களை இந்த தியானத்துக்கு கொண்டு வந்தார். அவர்களை அவர்கள் அனைவரையும் சைவ உணவுக்காரர்களாக மாற்றினார் என்பதை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஓம் சக்தி இதழில் அந்த செய்தி வந்தது. அது தாமரை வடிவிலே மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலை அவர் அங்கே நிர்மாணித்திருக்கிறார். வரிசையில் அதை செய்திருக்கிறார். அவர் அவர்கள் எந்த அளவுக்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்தினுடைய பெருமையை அவர் காலத்திலேயே அவர் உணர்ந்து காட்டினார், செய்து காட்டினார். நாற்பதனாயிரம் அமெரி இது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள செய்தி இது. இப்ப என்ன எவ்வளவு பேர் மாறி இருக்கலாம்.
அப்படி இந்த தியானத்தினுடைய வலிமை மிக பெரிது. நம்மிடம் ஏராளமான சொத்துகள் இருக்கின்றன. அதை அனுபவிக்க தெரியாமல் நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எதை பற்றி பொழுதுபோக்குவது என்று புரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த இந்த நம்முடைய மனதிலே இருக்கிற இந்த அழுக்கு நாசமற்று போக வேண்டுமானால் அதற்கு சரியான கருவி இந்த தியானம்தான். இதை அவர்கள் மெய்ப்பித்து காட்டினார்கள். இன்னும் பல உதாரணங்கள் இருக்கின்றன. அப்படி இந்த பொறாமை என்னும் பாவியை வளர்த்து கொண்டு வெதும்பி விரும்பி நோகுமாறு வளர்த்து தனக்கு கேடு செய்து ப தனக்குத்தானே பகைவராகி கொள்கிறான். அவனை பகைவன் என்று இவன் நினைக்கிறான். இவனுக்கு இவன் தான் பகை, அவன் பகை இல்லை. தான் நான்கு மாடி கட்டடம் கட்டுறான், ஐந்து மாடி கட்டியவனை பார்த்து பொறாமைப்படுகிறான். ஒரு துணிக்கடைக்காரன் இன்னொரு துணிக்கடையில் கூட்டமா அதிகமாக இருப்பதை பார்த்து அவனை பார்த்து பொறாமைப்படுகிறான். ஒரு கூலவாணிகன் இன்னொரு கூலவாணிகனுடைய கடையை அதிகமாக செல்வதை பார்த்து பொறாமைப்படுகிறான். நீ தியானம் பண்ணினால் அதுல பாதி உனக்கு திரும்பும். அவன் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துனா மனசார வாழ்த்தணும். வாழ்த்துனா அந்த கூட்டம் நமக்கு திரும்பும். இதெல்லாம் எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இந்த நான் வணிகத்தில் மட்டும் சொல்லுகிறேன், ஒவ்வொரு துறையிலும் அப்படிதான். கல்விக்கூடமானாலும் சரி, ஒரு ஆசிரியர் இன்னொரு ஆசிரியர் மீது பொறாமைப்படுவது, ஒரு அலுவலர் இன்னொரு அலுவலர் மீது பொறாமைப்படுவது. மகிழ்ச்சி அடையணும். மகிழ்ச்சி அடைந்தால்தான் இந்த உள்ளத்துக்குள்ளே அந்த அது அவ்வளவு சாதாரணமான செயல் என்று மகிழ்ச்சி அடைவது என்பது உடனடியாக வந்து விடாது. அதுக்கு இந்த தியானம் உதவும். வீணுக்கு வெந்து வீழ்ந்து படுவதா இந்த மாந்த பிறவி என்பதை நாம் பிறந்ததினுடைய பயனை அறிவதற்காக அடுத்தவன் வளமையாக இருப்பதை பார்த்து பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. வாழ்த்தணும், மனசார வாழ்த்தணும். அதைத்தான் விளையாட்டிலேயே காட்டுகிறார்கள். வெற்றி பெற்றவன் தோல்வி அடைந்தவனை அரவணைத்துக் கொள்கிறான். அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான் கை கொடுக்கிற போது, நாளை நீ என்னை ஜெயிப்பாய், என்னை வெற்றி கொள்வாய், அந்த திறன் உண்டு என்று இவன் மனசார சொன்னால் இவன் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பான். தோல்வி அடைந்தவனும் அவனோ வெற்றி அவனுடைய வெற்றியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறான். அப்படி ஏற்றுக்கொள்கிற போது இவனும் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரெண்டு பேரும் வெற்றி பெற முடியுமா என்றால் வெற்றி தான். மனதார வெற்றி பெறுகிறார்கள். அவன் முதலாவது இடம், இவன் இரண்டாவது இடம் என்றாலும் இரண்டு பேர்த்துக்கும் பரிசுகள் உண்டு என்றாலும் அவன் மனதளவிலே உயர்வாகிறான், உயர்வன் உயர்வான நிலைக்கு செல்லுகிறான் என்பதுதான் அங்கே கருத்து. அதனால பொறாமைகளிலே எல்லாம் மிகவும் அதாவது பெரும் பொறாமை ஒன்று உண்டு என்று சொன்னால் அது புகழ் பொறாமை. ஒருவன் ஒருவனுக்கு ஏற்படுகிற புகழை பார்த்து அடைகிற பொறாமை இருக்கிறதே, அந்த பொறாமைதான் இந்த பொறாமைகளிலேயே மிகவும் பெரும் பொறாமை. அவன் அடைகிற புகழை பார்த்து மகிழ்ச்சி அடைவானே ஆனால், புகழ் என்றால் ஏற்கனவே நாம் ஒரு உரை பார்த்திருக்கிறோம், விளம்பரத்தை எல்லாம் புகழ் என்று கருதி விடுகிறார். அந்த விளம்பரம் புகழ் என்று. இப்ப ஒரு ஒரு பள்ளியில, எங்கள் பள்ளியில வந்து இத்தனை பேர் இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று படம் போட்டு காண்பிக்கிறார்கள். அப்படி ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் நிலையில் தேர்ச்சி பெற்றவர்கள்ல எத்தனை பேர் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று கணக்கெடுத்து பார்த்தோமானால் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். சராசரி மதிப்பெண் பெற்றவர்கள் பெற்ற உயர்வுக்கு ஈடாக அவர்களுடைய நிலை இல்லை. அதனால் இந்த பெற்றோர்கள்ல பலருக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் இருக்குன்னா, முதல் மதிப்பெண் முதல் மதிப்பெண் என்கிற ஒரு வேகம் இருக்கும், போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. அதுதான் அந்த இந்த அதிகாரம். போட்டி என்பது வேறு, பொறாமை என்பது வேறு. போட்டி போடுகிற போது ரெண்டு பேருமே நாம் வெற்றி பெற வேண்டும், நாம் வெற்றி பெற வேண்டும் என்று போட்டி போடலாம். போட்டி போட்டவுடன் அவன் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு, இவன் நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, என்ன பெரிய வித்தியாசம். அதனால இருவரும் ஒற்றுமையாக இருப்பதுதான் நலம் உடையதே தவிர, ஐயோ என்னை ஒரு ஒரு மதிப்பெண் விஞ்சி விட்டானே, மதிப்பெண் தான் விஞ்சினான், மதிப்பில் இருவரும் சமம்தான் என்பதை உணர வேண்டும். அப்படி இந்த மாணவர் பருவத்திலே பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி சமமாக பாவிக்கின்ற ஒரு நிலை வர வேண்டும். அடுத்து நம்ம முதலாவது குறளுக்கு வருகிறோம். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. இதை இப்படி படிங்க, குறளுக்குள்ளேயே பொருள். ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு ஒழுக்காரா கொள்க. அதை வந்து கடைப்பிடியாக கொள்ள வேண்டும். ஒழுக்காரா கொள்கன்னா தன்னுடைய நெஞ்சத்துல அழுக்காறு இல்லாத இயல்பான நிலைக்கு நீ வருவதற்கு அதை ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வா. அப்படிப்பட்ட இயல்பான நிலைக்கு உன்னுடைய மனதை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒருவன் தன் நெஞ்சத்தில் பொறாமை இல்லாத தன்மையை தனக்குரிய ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். பொறாமை இல்லாத தன்மை ஒழுக்க நெறியாக கொள்ளுதல் என்றால் உயிரினும் சிறப்பாக பாதுகாத்தல். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னோம் அல்லவா, அதை போல இந்த அழுக்கறுதல், அழுக்கு உறுதல் இந்த நிலையிலிருந்தும் உயிரை போல் அதை பாதுகாக்க வேண்டும். இந்த குணமானது எல்லா தரப்பினருக்கும் வரும் தான்.
இந்த இயல்பிலிருந்து தன்னை மீட்டெடுக்க வேண்டுமானால் பரந்த மனோநிலை பெற வேண்டும். அதற்கு இதை உயிரினும் சிறப்பாக பாதுகாத்தல் வேண்டும். இந்த அழுக்காறு என்பது அவ்வளவு தூரம் நம்மை கீழ்மைப்படுத்திவிடும் என்பதனாலே ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன் சொல்லுமா போல இங்க அழுக்கறுத்தல், இந்த பொறாமை கொள்ளாதிருத்தல், பொறுத்து கொள்ளுதல் என்கிற பண்பையும் நாம் உயிரினும் மேலாக கருத வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது குறள். முதல் ஒழுக்க நல்லா காதுல வாங்கினீங்கன்னா அப்படியே மனப்பாடாயிடும். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. அப்படி படிக்கணும். ஒழுக்காரா கொள்க, அங்க நிறுத்தணும். ஒருவன் தன் நெஞ்சத்து, அங்க ஒருவன் தன்னுன்னு போட்டிருக்கோம் உன் குறள் புத்தகத்துல. ஒருவன் தன் நெஞ்சத்து தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு என்று திருத்தமாக வாசித்து பயிற்சி பெற வேண்டும். இரண்டாவது குறள், விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். பொருள் புரிவதற்காக யார் மாற்றும் யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல். எவரிடத்தும் பொறாமை இல்லாது ஒரு ஒழுகுதலை ஒருவன் பெறுவானே ஆனால், எவரிடத்தும் பொறாமை இல்லாது ஒழுகுதலை ஒருவன் பெறுவானே ஆனால் அவன் பெரும் சிறந்த பேறுகளுள் அதை ஒப்பது வேறு ஒன்றுமில்லை. அகுது ஒப்பது இல், அதற்கு ஒப்பாக வேறு ஒன்றையும் நாம் கருத முடியாது. யார் மாட்டும் என்று சொன்னதனால பகைவரிடத்தும் பொறாமை கொள்ள கூடாது என்பதுதான். பகைவருக்கும் பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதை போல அங்கே யார் மாட்டும் என்று திருவள்ளுவர் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடுவதனுடைய நோக்கமே, நம்மை யாரெல்லாம், நாம் யாரையும் பகைவராக கருதக்கூடாது என்றாலும் மற்றவர்கள் நம் மீது பகைமை கொள்ளலாம் அல்லவா, அப்படி பகைமை கொள்பவரிடத்தும் நாம் அழுக்காறு கொள்ளலாகாது என்பதைத்தான் விழுப்பேற்றின் என்று சொல்லுகிறார். நாம் பெற்ற செல்வம் அது விழுப்பேறு என்பது. எவரிடத்தும் பொறாமை இல்லாது ஒழுகுதலை ஒருவன் பெறுவானே ஆனால் அவன் பெரும் சிறந்த பேறுகளும் அதை ஒப்பது வேறு ஒன்றுமில்லை. அதற்கு ஒப்பாக வேறு ஒன்றையும் கூற முடியாது. யார் மாட்டும் என்று கூறியதனாலே அவர் திருவள்ளுவர் நம்மை யாரெல்லாம் பகைவர்களாக பகைவனாக நினைக்கிறார்களோ, நம்மை யாரெல்லாம் பகைவனாக நினைக்கிறார்களோ அவர்களிடத்தும் நாம் பொறாமை கொள்ளலாகாது. அவர் ஒரு உயர்வு பெறுகிறார், அப்பொழுது வாழ்த்துகிற மனோநிலை வர வேண்டும். அதுதான் விழுப்பேறு, சிறந்த பேறு. விழுப்பேற்றின் பெறத்தக்க பேறுகளாக நல்ல மனை, நல்ல குடும்பம், நல்ல மக்கள், நல்ல நண்பர், நல்ல தொழில். மாண்டையன் மனைவி என்று பிசிராந்தையார் சொன்னார் அல்லவா? மாண்டை என்றால் இறந்து போன என்று பொருள் அல்ல, மாண்பு மிக்க என்று பொருள். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், மாணவர் என்றால் மாண்பு மிக்கவர் என்று பொருள். அப்படி இப்படி இந்த மாதிரியான நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல மக்கள், அதாவது நம்முடைய குறிப்பறிந்து வேலை செய்கிறவர்களாக இருக்கணும் நம்மை சுற்றி இருப்பவர்கள். அப்பதான் வேலை விரைவா நடக்கும், காலத்துல நடக்கும். இவர் சொல்றதா நம்ம கேட்கிறதா அப்படிங்கிற மனோநிலை வந்துவிட்டால் அந்த வேலை தடை வரும், தடைபெறும். அந்த தடையில்லாமல் ஒரு வேலை இந்த குறிப்பறிதல் மூலமாக நம் நம்முடைய ஏவலை சரியாக செய்ய வேண்டும் என்கிற கருத்து அடிமை என்று பொருள் கொள்ளலாகாது. அப்படி சில பேர் நினைக்கிறார்கள். நான் அலுவலகங்கள்ல நிறைய பார்த்திருக்கிறேன் அந்த மாதிரி. அப்படி கருத்தன்று ஒரு பார்வையிலே இவர் என்ன என்ன நினைக்கிறார் என்பதை அறிந்து அந்த வேலையை விரைவாக செய்து முடித்து விட்டால் எல்லோருக்கும் நன்மை பயக்கும் என்பதை உணர வேண்டும். அப்படி செய்வதனாலே நமக்கு நட்பேறு கிடைக்கும். நாம் நல்ல ஒழுக்கமுடையவர்களாக, சிறந்தவர்களாக, சமுதாயத்தில் உயர்ந்தவராக வருவதற்கு இந்த இதெல்லாம் ஒரு கரணியமாக இருக்கும் என்பதை நாம் கருத வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் சொல்கிறார். மாணாக்கரிடம் தம்மை மேம்படுத்திக் கொள்ளுகிற முயற்சியும் ஊக்கமும் வேண்டுமே தவிர அவரிடத்து பொறாமை கொள்ளலாது. போட்டியிடலாம். போட்டி என்பது பொறாமையாக முகிழ்த்து விடக்கூடாது என்பதை கவனமாக கொள்ள வேண்டும். நேற்று வரை போட்டி போட்டோமே போட்டோம், அவர் முந்திவிட்டார், நாம் பின்தங்கி விட்டோமே தவிர பின்னால ஓரிரு மதிப்பெண்கள் குறைந்திருந்தாலும் அதை சொல்லலாகாது. நான் ஒரு கல்லூரியிலே ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு பெற்றோரில் இருவர், ஒருவர் வந்து நான்கு மாணவியர் ஓரிரு மதிப்பெண்கள் வேறுபாட்டினால முதலாவது இடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம், நான்காவது இடத்துக்கு வந்திருந்தார்கள். அந்த நான்காவது இடம் பெற்றிருந்த மாணவியின் தந்தை சொல்கிறார் அவரிடம், முதல் மதிப்பெண் பெற்ற மாணவியின் தந்தையிடம், ஏதோ புண்ணியம் பண்ணியிருப்பீங்களாட்டிருக்குது, எப்பொழுதும் என் பொண்ணு தான் முதலிடம் வருவா, இந்த கடைசி தேர்வில் வந்து உங்க பொண்ணு மேலே வந்துட்டாங்க. அவர் நாலாவது முதலிடம் வந்தவருடைய தந்தை சொன்னார், எல்லா பெண்களையுமே உங்களுடைய குழந்தைகளாக நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த முதலிடம் வந்த பொண்ணையும் உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க. ஏன் வேறுபடுத்துறீங்க? எல்லாம் ஒரே வகுப்புல தானே சேர்ந்து படிச்சாங்க. அந்த மனோநிலை எப்படி வரணும் பாருங்க. அந்த மனோநிலை எப்படி வர வேண்டும்? தாம் பொண்ணு வேற, இது ஒன்றும் ஃபெயில் ஆயிடல, ஓரிரு மதிப்பெண்கள் குறைவினால. ஆகையினால அதுவும் மாதிரி மனோநிலை வர வேண்டும் என்பதனாலதான் இந்த இந்த அழுக்காரை பற்றி இவ்வளவு தெளிவாக திருவள்ளுவர் யார் மாட்டும் என்று சொல்லுகிறார். பகைவனிடமே அப்படி பண்ணணுங்கும் போது இரண்டாண்டு காலம் ஒன்றாக ஒரே பலகையில் அமர்ந்து படித்த நால்வரும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதுல இந்த பெற்றோரால, இந்த தந்தையினால அவர்களுக்குள்ள பேதப்படுத்தி விடக்கூடாது. அவர்களுக்குள்ள நட்பை இந்த குழந்தையினுடைய காதில் இது விழுந்தால் என்ன நினைப்பார்கள்? அவர்களே பெருந்தன்மையாக இருக்கிற போது இந்த பெற்றோர்கள் வந்து அதை காழ்ப்புணர்ச்சியாக மாற்றிவிடக்கூடாது என்பதனாலதான் இந்த விழுப்பேறு, இந்த பொறாமை இல்லாமல் இருக்கிற பேருதான் விழுப்பேறு, சிறந்த செல்வம் என்பதை இந்த குறளின் மூலமாக திருவள்ளுவர் சொல்லுகிறார். மீண்டும் குறளை கவனியுங்கள். விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல்லை, யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். இதை போல ஒப்புமை உடையது வேறு ஒன்றுமில்லை. இந்த சிறந்த பேர்களுள் சிறந்த பேரு விழுப்பேறுனா சிறந்த பேரு. விழுச்செல்வம்னு ஒரு கல்வியில விழுச்செல்வம் என்றால் சிறந்த செல்வம் என்று பொருள். இந்த சிறந்த பேரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது மாதிரியான மனோநிலையை வளர்த்துக் கொள்வதை போன்ற ஒரு சிறந்த பேரு உலகில் இல்லை என்பதை விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல்லை, யார் மாட்டும் தில்லை யாருன்னு அதுல இருக்கும். அப்படியெல்லாம் படித்து விடாதீர்கள். விழுப்பேற்றின் அகுது ஒப்பது இல்லை, யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். அடுத்து மூன்றாவது குறளுக்கு வருகிறோம். அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பொறாமை உடையவன் பிறனுக்கு ஒரு தீங்கும் செய்ய இயலாது, தனக்கே கேட்டை வருவித்துக் கொள்கிறான் என்பது அதனுடைய கருத்து. இதை அப்படியே திருப்பி போட்டு படித்து பாருங்கள், குறளுக்குள்ளேயே பொருள் வரும். பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அடுத்தவனுடைய வளர்ச்சியில, ஆக்கம்னா வளர்ச்சியில, அதை அதை வந்து பாராட்டாமல் மனதுக்குள்ள வெதும்புகிறவன், புழுங்குகிறவன்.
அரணாக்கம் வேண்டாவான், பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான் என்பான். மூணாவது சீரை ஏழாவதா போட்டுங்க. பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான் என்பான் அரணாக்கம் வேண்டாதான். அறத்தினுடைய வளர்ச்சியை பற்றி கவலைப்படாதவன், அதை விரும்பாதவன், வேண்டாதான் விரும்பாதவன், அரணாக்கத்தை விரும்பாதவன். அப்பா அவனுடைய மனசுல அவ்வளவு புழுக்கம் இருக்கு, வெதும்புறான். அவனுடைய வாழ்வை சிறப்பாக அமையாது என்பதனால இந்த இந்த அழுக்கை அன்றாடம் தொலைத்து தலை முழுக வேண்டும். இல்லை என்றாலே இது உச்சத்திற்கு போய் அவனையே அழித்து விடும் என்பதனால எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான் என்பான் அரணாக்கம். யாரு அரண் உடைய வளர்ச்சி, அறத்தினுடைய வளர்ச்சி வேண்டாம் என்று கருதுகிறானோ அவன்தான் தன்னுடைய மனதிலே புழுங்குவான், பிறனுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ மாட்டான் என்று மிக அழகாக மிக அழகாக கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்வார். அதே போல இந்த குறளின் மூலமாக அற்புதமாக சொல்கிறார். அரணாக்கம் வேண்டாவான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். நான்கு, அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அழுக்காறு என்னும் அத்தீய நெறியால் தமக்கு இருமையிலும் கேடு வருதலை அறிந்து அறிவுடையோர் பொறாமை கொண்டு அதனால் அறனல்லாதவற்றை செய்ய மாட்டார். ஏதம்னா தீமை. இங்கே இதை இப்படி திருப்பி படிச்சு பாருங்க. இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கறிந்து அழுக்காற்றின் அல்லவை செய்யார். இப்ப திருவள்ளுவர் ஒழுக்கம் என்பதற்கு எதிர்ச்சொல்லாக இழுக்கம் என்று போட்டார். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் என்று வருகிறது அல்லவா, அந்த ஒழுக்கம் உடைமை நூத்தி முப்பத்தி மூணாவது குறள். அப்புறம் ஒழுக்கத்தின் என்பதற்கு இழுக்கத்தின் என்று போட்டார் நூத்தி முப்பத்தி ஆறு நூத்தி முப்பத்தி ஏழுல. இந்த குறள்ல அழுக்காற்றின் இழுக்காற்றின் என்று போடுகிறார், அந்த எதிர் எதிர்ச்சொல். இதன் மூலமாக அந்த அந்த சொற்களினுடைய பொருளை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்த்து பொருள் உணர்ந்து நாம் இந்த கவிதைகளை செய்யுள்களை படிக்கிற போது இதெல்லாம் உள்ள வரணும். அப்பதான் அந்த நினைவுல இருந்தாதான் ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருளை தெரிந்து நாமே பொருள் அறிந்து கொள்ள இயலும் என்பதனாலே தான் இதை சொல்கிறேன். அழுக்காறு என்னும் அத்தீய நெறியால் தமக்கு இருமையிலும் கேடு வருதலை அறிந்து அறிவுடையோர் பொறாமை கொண்டு அதனால் அறனல்லாதவற்றை செய்ய மாட்டார் என்று பாவாணர் உரை சொல்லுகிறார். பாவாணர் தேவநேய பாவாணர். நான் என்னுடைய கருத்தாக இந்த எடுத்துக்காட்டுக்காக சிலவற்றை சொல்லுவேனே தவிர, நான் ஏராளமான உரைகளை மீண்டும் மீண்டும் படித்து எதை சொன்னால் சரியாக இருக்கும் என்று என்னுடைய மனது படுகிறதோ அந்த உரைகளையெல்லாம் உள் புகுந்து ஆய்ந்து நான் தெளிவுறுத்துகிறேன். அவர்களிலே முதன்மையானவர் எனக்கு தேவநேய பாவாணர், அடுத்து இளங்குமரனார், பின்னாலே இன்னும் நிறைய உரையாசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆய்ந்து ஆய்ந்து பார்த்து எதை சொன்னால் தெளிவாக இருக்கும் என்பதை நான் சொல்லுகிறேன். எடுத்துக்காட்டுகள் மட்டும்தான் சிலவற்றை என்னுடையதாக கருதுகிறேனே தவிர, பெரும்பாலும் பெரியோர்கள் சொன்னதை அப்படியே நான் வழிமொழிந்துதான் சொல்லுகிறேன், என்னுடைய அறிவுக்கும் உட்பட்டதனாலே. அழுக்காறு என்னும் அத்தீய நெறியால் தமக்கு இருமையிலும், இந்த இருமையெல்லாம் பாவாணர் விரும்புகிறார், அதெல்லாம் நான் கருதில் கருத்தில் கொள்ள வேண்டும். இம்மை மறுமை என்பதை அவர் கருத்தில் கொள்வதனாலதான் இங்கே இருமையிலும் கேடு வருதலை என்று அவர் அங்கே சொல்லுகிறார். இருமையிலும் கேடு வருதலை அறிந்து அறிவுடையோர் பொறாமை கொண்டு அதனால் அறனல்லாதவற்றை செய்ய மாட்டார். ஆகையினால யாரும் பொறாமை கொள்ளலாகாது. தீய வழியில் துன்பம் உண்டாகும் என்பதை அறிந்தவர் பொறாமையால் அறமல்லாதவற்றை செய்வார்கள். பொறாமையை தானே உண்டாக்கி தானே வளர்த்து தானே விரும்பி தனக்குத்தானே தீமை சொல்வது தீமை செய்து கொள்வது எனினும் குற்றமுடையதே ஆம், அறமற்ற செயலுமாம். தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்ளுதல் என்று அதற்கு பொருள். இவ்வளவு சொன்னதற்கும் தனக்கு இந்த பொறாமைப்பட்டால் அவன் தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறான் என்பதுதான் பொருள். மீண்டும் குறளை பாருங்கள். நான்காவது குறள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கறிந்து. படுபாக்கறிந்து என்பது தனக்கு கேடு வருதலை அறிந்து அறிவுடையோர் நல்ல செயலையே எண்ணுவர், நன்மையையே எண்ணுவர் என்பதனாலே இந்த குறள் அப்படி வருகிறது. அதை மாற்றி குறளுக்குள் பொருள் பார்க்க வேண்டுமானால் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கறிந்து அழுக்காற்றின் அல்லவை செய்யார். அடுத்து ஐந்தாவது குறள். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது. அழுக்காறு உடையார்க்கு ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது அது சாலும். அது சாலும் என்பதை கடைசியாக போட்டால் இந்த குறளுக்கான பொருள் சரியாக விளங்கும். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது. அதை குறளுக்குள் பொருள் பார்க்க வேண்டுமானால் அழுக்காறு உடையார்க்கு ஒன்னார் அது சாலும் என்பதை கடைசியாக வச்சுக்கோங்க. அழுக்காறு உடையார்க்கு ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது அது சாலும். பொறாமை உடையவரை பகைவர் அழிக்க தவறினாலும் அவர் கொண்ட பொறாமை பகையே அழிக்க போதுமானது.
அதாவது சினத்திற்கு சேர்ந்தாரை கொல்லி என்பார் திருவள்ளுவர். பின்னால பார்க்க போறோம். சினத்த சினம் அடைந்தவனுக்கு அவன் யார் சேர்ந்திருக்கிறானோ அவனை கொல்லி, அவனை கொன்று விடுவான் என்பதாக வரும். இங்கே பொறாமை கொண்டவனை அடுத்த அழிக்க வேண்டிய சேர்ந்தாரை கொல்லியும் இல்லை, தனக்குத்தானே கொல்லி வைத்துக் கொள்கிறான் என்பது பொருள். கதைகளில் பேயை ஏவலாளாக கொண்டவன் எதை எல்லாம் சிரிக்க வேண்டும். நீங்க அந்த இந்த ஒரு ஒரு திரைப்படத்துல வரும், அதாவது ஒரு பூதம் வரும், அது வந்து நினைக்கிற என்னெல்லாம் சொல்றானோ அதுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இல்லைன்னா அது அந்த பூதமானது இவனை அழித்து விடும். அதைத்தான் இங்கே பேய் என்று சொல்கிறார். பேய் எதையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ கைகட்டி வாய் பொத்தி நிற்கும். அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வேலை கொடுக்கறதை நிறுத்திட்டா அது அவனை அழித்து விடும். ஆதலால் பொறாமைப்படுபவர் தம்மை அழிக்கும் பகை தம்முடன் வைத்து உறவாடி வளர்ப்பவர் ஆவா என்பதோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம்.